அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இந்திய தேசிய காங்கிரஸினுடைய நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றின முக்கியமான சில வருஷங்கள், தலைவர்கள் இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது, எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஓ ஹியூம் அப்படிங்கிறவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். 1885வது வருஷம் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படிங்கிறவரால தான் இந்திய தேசிய காங்கிரஸ் துவங்கப்பட்டது. இது ஏஓ ஹியூமுக்கு என்ன அர்த்தம்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம்னு அர்த்தம். வருஷம் 1885. அவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர். ஸோ இவர் தான் INCயை தொடங்கியிருக்கிறார், இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்கியிருக்கிறாரு. தாதாபாய் நவ்ரோஜியோட விருப்பப்படி இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. பெயர் மாற்றம் வந்து யாரு அதுக்கு கொடுத்தா, ஒப்புதல் கொடுத்தா அல்லது விருப்பம் தெரிவித்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு நூலை வந்து யார் எழுதினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. பூனாவில் நடைபெற இருந்த இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் அங்கு பரவிய காலரா நோயினால் பம்பாய்க்கு மாற்றப்பட்டது. ஸோ பூனாவில் தான் மொத மொத இந்திய தேசிய காங்கிரசினுடைய கூட்டம் நடைபெற இருந்துச்சு. அங்கே காலரா அதிகமாக பரவுனதுனால அது பம்பாய்க்கு மாற்றப்பட்டது. 1885 டிசம்பர் 28 இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் WC Banerjee, அதாவது உமேஷ் சந்திர பானர்ஜி தலைமையில் பம்பாயில் உள்ள கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் நடைபெற்றுச்சு. பம்பாயில் இருக்கக்கூடிய கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் நடைபெற்றுச்சு 1885 டிசம்பர் 28ஆம் தேதி உமேஷ் சந்திர பானர்ஜியினுடைய தலைமையில். அடுத்ததா இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்தினுடைய செயலாளர் யார் அப்படின்னா அதோட ஃபவுண்டர் தான் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களோட எண்ணிக்கை 72. இதில் 22 பிரதிநிதிகள் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. சரிங்களா? ஸோ மொத்தம் 72 பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் 22 பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்தில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா சி சுப்பிரமணியன் தான் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தார். இந்திய தேசிய காங்கிரசினுடைய ரெண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடைபெற்றுச்சு. வருஷம் 1886வது வருஷம். யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜியோட தலைமையில். இந்திய தேசிய காங்கிரசினுடைய ரெண்டாவது மாநாடு 1886வது வருஷம் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் கல்கத்தாவில் நடைபெற்றுச்சு. முதல் மாநாடு 1885 பம்பாயில் நடைபெற்றுச்சு. அடுத்தது 1886வது வருஷம் ரெண்டாவது காங்கிரஸ் மாநாட்டில் அந்த உறுப்பினர்களுக்கு தேநீர் விருந்து அழைத்தவர் யார் அப்படின்னா, தேநீர் விருந்துக்காக அவங்களை அழைச்சவர் யார் அப்படின்னா டப்ரின் பிரபு அப்படிங்கிறவர் தான் அந்த விருந்தை செய்தவர். 1887வது வருஷம் மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு. சரிங்களா? வரிசையாக 1885, 86, 87 இதனுடைய தலைவர் யார் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி. பக்ருதீன் தியாப்ஜி.
1885 முதல் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? அதனுடைய தலைவர் யார்? அதை வந்து யார் தலைமையேற்று நடத்தியது அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, 1885 டிசம்பர் 28. ஸோ காங்கிரஸினுடைய முதல் கூட்டம் யாருடைய தலைமையில்? WC Banerjee தலைமையில். WC Banerjee, Umesh Chandra Banerjee தலைமையில். எங்கே நடைபெற்றுச்சு? பம்பாய். இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அதாவது எந்த வருஷம், எத்தனாவது மாநாடு, எங்கே நடந்துச்சு, யார் தலைமை, இந்த நாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷம் முதல் மாநாடு 1885. இந்திய இது தலைமை வந்து யாருன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. இடம் எங்கன்னா பம்பாய். ரெண்டாவது 1886, சரிங்களா? ரெண்டாவது மாநாடு 1886 கல்கத்தா. ரெண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் கல்கத்தா. தலைமை தாதாபாய் நவ்ரோஜி. ஓகேங்களா? ஸோ அது வந்து WC Banerjee, இது தாதாபாய் நவ்ரோஜி. மூன்றாவது 1887 மூணாவது காங்கிரஸ் மாநாடு யார் தலைமையில்? பக்ருதீன் தியாஜி தலைமையில் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ மூன்று மாநாடு இப்போ நம்ம பார்த்தாச்சு. 85, 86, 87. முதல் காங்கிரஸ் மாநாடு 85, ரெண்டாவது காங்கிரஸ் மாநாடு 86, மூணாவது காங்கிரஸ் மாநாடு 87. ஃபர்ஸ்ட்ல தலைமையேற்று நடத்தியவர் உமேஷ் சந்திர பானர்ஜி அல்லது WC பானர்ஜின்னு சொல்லலாம். அவர் நடத்தினார். இடம் வந்து பம்பாயில். ரெண்டாவது காங்கிரஸ் மாநாடு எங்கே நடந்துச்சு? கல்கத்தாவில் நடந்துச்சு. தலைமை தாதாபாய் நவ்ரோஜி. மூணாவது காங்கிரஸ் மாநாடு சென்னையில் நடந்துச்சு. தலைமை பக்ருதீன் தியாப்ஜி. கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் வந்து ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற இடத்துல மக்கீஸ் தோட்டத்தில் இந்த மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றுச்சு. இதில் முதல் தலைவர், முதல் முஸ்லீம் தலைவர் இவர் தான். காங்கிரஸ் மாநாட்டிலேயே முதல் முஸ்லீம் தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்து 1888 நாலாவது காங்கிரஸ் மாநாடு. ஸோ இது யார் தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் யூல் தலைமையில் அலகாபாத்தில் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? 1885 நாலாவது காங்கிரஸ் மாநாடு ஜார்ஜ் யூல் அப்படிங்கிறவருடைய தலைமையில் அலகாபாத்தில் நடைபெற்றுச்சு. இந்த மாநாடுடைய சிறப்பு, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமையேற்ற முதல் ஆங்கிலேயர் இவர் தான். ஜார்ஜ் யூல் அப்படிங்கிறவர் முதல் ஆங்கிலேயர். முதல் முஸ்லீம் தலைவர் வந்துட்டு காங்கிரஸ் மாநாட்டில் தலைமையேற்றவர் பக்ருதீன் தியாப்ஜி. முதல் ஆங்கிலேயர் வந்து ஜார்ஜ் யூல். 1888 நாலாவது காங்கிரஸ் மாநாடு அலகாபாத். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 4 காங்கிரஸ் மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஷின் இல்லாத இதே இருக்காது, கொஷின்ஸே இருக்காது.
ஸோ இதுவரையில் நம்ம நாலு காங்கிரஸ் மாநாடு பார்த்துருக்குறோம். 85, 86, 87, 88. இடம் வந்து ஃபர்ஸ்ட் பம்பாய், கல்கத்தா, சென்னை, அலகாபாத்து. முதல் காங்கிரஸ் மாநாடு தலைமை WC Banerjee, ரெண்டாவது தாதாபாய் நௌரோஜி, மூணாவது சென்னையில் பக்ருதீன் தியாப்ஜி, நாலாவது ஜார்ஜ் யூல், இவர் ஒரு ஆங்கிலேயர். கிளியராக இருக்கீங்களா? அடுத்து ஐந்தாவது காங்கிரஸ் மாநாடு 1889வது வருஷம். இதனுடைய தலைமை யார் அப்படின்னா வில்லியம் வெட்டர்பர்ன் அப்படிங்கிறவர். வில்லியம் வெட்டர்பர்ன் இவருடைய தலைமையில் எங்கே நடந்துச்சு? மும்பையில் நடைபெற்றுச்சு. ஸோ இந்த மாநாட்டில் சார்லஸ் பிராட்லா அப்படிங்கிற ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினர் அதில் கலந்துக்கிட்டாரு. ஸோ ஐந்தாவது காங்கிரஸ் மாநாடு வில்லியம் வெட்டர்பர்ன் தலைமையில் மும்பையில் நடைபெற்றுச்சு. இதில் வந்துட்டு ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினர் சார்லஸ் பிராட்லா அப்படின்றவர் கலந்துக்கிட்டார். ஸோ மெயினாக நமக்கு 4 காங்கிரஸ் மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஐந்தாவதும் நீங்கள் ஒரு தடவை இப்படி பார்த்துக்கோங்க. ஓகே, காந்தியடிகள் கலந்து கொண்ட ஒரே காங்கிரஸ் மாநாடு 1934 பெல்கம் காங்கிரஸ் மாநாடு. காந்தியடிகள் கலந்து கொண்ட ஒரே காங்கிரஸ் மாநாடு 1934 பெல்கம் காங்கிரஸ் மாநாடு. இது நடைபெறாத ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா 30, 35, 47, 45. காங்கிரஸ் மாநாடு எந்தெந்த வருஷங்கள் நடைபெறலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1930, 1935, 1947, 1945. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முக்கிய கோரிக்கை அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இந்திய தேசிய காங்கிரசினுடைய முக்கிய கோரிக்கை அதுதான். ஸோ முக்கிய கோரிக்கை வந்து அரசாங்கத்தை பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கணும் அப்படின்றது. அரசுல வந்து இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும் அப்படின்றத காங்கிரஸ் சொன்னுச்சு. அரசுல இந்திய பிரதிநிதிகள் இருக்கணும் அந்த அரசாங்கத்தில் அப்படின்றத நம்ம அதில் பார்க்கிறோம். விவசாயிகளுடைய துன்ப நிலைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக நிலவரி, நிலவரி குறைக்கப்பட வேண்டும். ஸோ அவங்களுடைய மிக முக்கியமான கஷ்டங்கள்ல ஒன்று என்ன, துன்பங்கள்ல ஒன்று என்னன்னா நிலவரி விதிச்சாங்க. ஸோ நிலவரியை குறைக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய விஷயம். சுதேச பொருட்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்துல இறக்குமதி செய்யப்படக்கூடிய பண்டங்களின் மீது அதிக வரி விதிக்கும்படி காங்கிரஸ் என்ன செய்தது, பரிந்துரை பண்ணுச்சு. நாங்கள் இறக்குமதி பண்ற பொருட்கள்ல நீங்க அதிகமாக வரி விதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா அது சுதேச பொருட்களுக்கு நிறைய நன்மைகள் அளிக்கும், சொந்த நாட்டு பொருட்களுக்கு வந்து நன்மைகள் அளிக்கும் அப்படிங்கிறதுக்காக இறக்குமதி பண்டங்களை அதிக வரி விதிங்க அப்படிங்கிறத சொல்லிச்சு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. 1896 கல்கத்தா நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக வந்தே மாதரம் அப்படிங்கிற தேசிய பாடல் பாடப்பட்டுச்சு. ஸோ எங்க வந்தே மாதரம் பாடல் முதன் முதலாக பாடப்பட்டுச்சுன்னா கல்கத்தாவில் வருஷம் 1896 வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் பாடப்பட்டுச்சு. இந்த மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் ரஹமதுல்லா ஷகானி. ரஹமதுல்லா ஷகானி. 1906 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் சுயராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்தியவர் தாதாபாய் நௌரோஜி. 1906 காங்கிரஸ் மாநாடு சுயராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தையை கல்கத்தால அவர் வந்து பயன்படுத்தினாரு. யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. 1911 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக தேசிய கீதம் பாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு தலைவராக இருந்தவர் பிஷன் நாராயணதார். பிஷன் நாராயணதார். அடுத்து ஜவஹர்லால் நேரு காந்தியும் முதன் முதலாக சந்தித்த காங்கிரஸ் மாநாடு 1916 நடைபெற்ற லக்னோ காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் மஜீம்தார், ஏவும் மஜீம்தாரும். சரிங்களா?
ஸோ மொத மொத அவங்க எங்கே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா 1916 காங்கிரஸ் லக்னோ நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பார்த்துக்கிட்டாங்க. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. முதல் இந்திய பெண் தலைவர் சரோஜினி நாயுடு. 1946ஆம் ஆண்டு சுதந்திரத்துக்கு முன்பே நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசினுடைய கடைசி மாநாடு நடைபெற்ற இடம் மீரட். தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா ஜேபி கிருபாலினி. ஜேபி கிருபாலினி. சுதந்திரத்துக்கு முன்பே நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசினுடைய கடைசி மாநாடு. 1947வது வருஷம் சுதந்திரத்துக்கு முன்பே நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் மாநாடு நடைபெற்ற ஜெய்ப்பூர் தலைமை வகித்தவர் பட்டாபி சீதாராமையா. சரிங்களா? பட்டாபி சீதாராமையா. ஸோ இதுவரையிலும் நம்ம இந்திய தேசிய காங்கிரசினுடைய வருஷங்கள், மாநாடுகள் நடைபெற்ற இடம், அதனுடைய தலைவர்கள் யார், ஃபவுண்டரு, இதெல்லாம் நம்ம இதில் பார்த்தோம். ஸோ இதில் முக்கியமாக சில வருஷங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. எந்தெந்த மாநாட்டுக்கு எந்தெந்த தலைவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாங்க அப்படின்றத நம்ம இதில் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.